Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. நம்ம சேனலை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானைக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா வாங்கிக்கொள்ளணும். நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா powertrac தயாரிப்பான ஹீரோ G28 தாங்க மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2024 தாங்க பண்ணியிருக்குது, அக்டோபர் மாதத்தில். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 110 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க ரன்னிங் ஹவர்ஸு. பவர் ஸ்டேரிங் இன்பில்ட்டாக வந்ததுங்க. ஆயில் பிரேக் இருக்குதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 28 ஹெச்பி உள்ள கேட்டகரியில் வண்டி தாங்க. நேரடி விவசாயிக்கிட்டேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பார்ட்டிக்கிட்டேயே வண்டி இருக்குதுங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் 90% இருக்குதுங்க. ஷோரூம் பீஸ் இருக்குதுங்க. பேக் டயரும் 90% இருக்குதுங்க. ஏன்னா வண்டி எடுத்து அவங்க ரொம்பவுமே ஓட்டவும் இல்லை. வண்டி கூட என்ன கொடுக்காங்கன்னா இம்ப்ளிமெண்ட்ஸு ஃபார்வர்ட் ரிவர்ஸ் Rotavator தாங்க பார்ட்டி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. சின்ன சின்ன தோப்புக்குள்ளே ரிவர்ஸில் வந்து கரும்புக்காடு, வாழைக்காடு இது மாதிரி பட்டம் கட்டுறது, இது எல்லாத்துக்குமே இந்த Rotavator வந்து பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக இருக்குங்க. ஆளுக இதே இல்லைங்க. கரெக்டாக அப்படியே வண்டி உழவு ஓட்டிகிட்டு போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃபார்வர்டில் போட்டு போனீங்கன்னா ரெண்டு பக்கம் மண் எடுத்துக்கிட்டு, இல்லை ரிவர்ஸில் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் ரிவர்ஸ்லேயே ஓட்டிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. இன்றைக்கி இந்த புது வண்டி என்ன ப்ரைஸ் வருதுன்னா ஆன் ரோடு பார்த்திங்கன்னா வண்டி Rotavator ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா வருதுங்க ஆன் ரோடு. பார்ட்டி வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. புது வண்டிக்கு இதுக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணி தான் அவர் சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் second hand mini tractor, cultivator, JCB, விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாச்சும் விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.